ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து புதுசா இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்க Tamil Nadu assurance pension scheme பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பென்ஷன் ஸ்கீம் என்னவா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஓல்டு பென்ஷன் ஸ்கீமா இருந்தது. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ல வந்து சேலரியில இருந்து அமௌண்ட் வந்து பிடிக்க மாட்டாங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ல 100% பென்ஷன் அமௌண்ட்டையுமே வந்து கவர்மெண்ட் சைடே ஸ்பான்சர் பண்ணிடுவாங்க. இதுல வந்து மந்த்லி மந்த்லி வந்து நமக்கு வந்து பென்ஷன் வரும். அது மட்டும் இல்லாம கிராஜுவிட்டி, அதாவது நம்ம ரிட்டையர் ஆகக்குள்ள ஒரு லம்சமான அமௌண்ட்டும் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இதுல வந்து டிஏ இருக்கு, டியர்னஸ் அலவன்ஸ் இருக்கு, பே கமிஷன் இருக்கு. இது எல்லாமே இருந்தது எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ல இருந்தது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் வந்து கான்ட்ரிபியூட்டட் பென்ஷன் ஸ்கீமா வந்து சேஞ்ச் ஆச்சு. இந்த கான்ட்ரிபியூட்டட் பென்ஷன் ஸ்கீம்ல வந்து நம்மளோட சேலரியில இருந்து 10%-ம் கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு 10%-ம் வச்சு நமக்கு வந்து பென்ஷன் வந்து கொடுப்பாங்க. இதுல வந்து மந்த்லி பென்ஷன் வந்து கிடையாது. நம்ம ரிட்டையர் ஆகக்குள்ள லம்சமா ஒரு அமௌண்ட்டை கையில கொடுத்து முடிச்சிருவாங்க. இந்த கான்ட்ரிபியூட்டட் பென்ஷன் ஸ்கீம்ல வந்து டியர்னஸ் அலவன்ஸும் இல்ல, பே கமிஷனும் வந்து இதுல இல்ல. இந்த கான்ட்ரிபியூட்டட் பென்ஷன் ஸ்கீம் தான் வந்து இப்போ என்னவா சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தமிழ்நாடு அஷ்யூர் பென்ஷன் ஸ்கீமா வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த பென்ஷன் ஸ்கீம்ல வந்து நம்மளோட சேலரியில இருந்து 10% வந்து எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் சைட்ல இருந்து வந்து 18.5% வந்து அலாட் பண்ணுவாங்க. இந்த ஸ்கீம் வந்து மந்த்லி பென்ஷன் ஸ்கீம், அதாவது மாசம் மாசம் வந்து நமக்கு வந்து இதுல வந்து பென்ஷன் வரும். அது மட்டும் இல்லாம 30 வயசுக்கு முன்னாடியே வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்கிட்டா அவங்க லாஸ்டா ரிட்டையர் ஆகக்குள்ள எந்த அமௌண்ட் வந்து அவங்க சேலரியா வாங்குறாங்களோ அந்த அமௌண்ட் 100% வந்து அவங்களுக்கு வந்து பென்ஷன் அமௌண்ட்டா கன்வெர்ட் ஆயிடும். இந்த தமிழ்நாடு அஷூரன்ஸ் பென்ஷன் ஸ்கீம்ல வந்து கிராஜுவிட்டி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மேக்ஸிமம் 25 லேக்ஸ் வரலும் இருக்கு. டியர்னஸ் அலவன்ஸ் வந்து இதுல இருக்கு, பே கமிஷன் வந்து இதுல இல்ல. அது மட்டும் இல்லாம நீங்க ஒர்க்ல இருக்கக்குள்ள நீங்க வந்து இறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உங்களோட சேலரியில இருந்து 60% அமௌண்ட் வந்து நீங்க நாமினியா ஒருத்தரை விட்டுருப்பீங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து போகும். Thanks for வாட்சிங். தெரிந்து தெளிவோம்.